ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா?
குவைத் ஏர்போர்ட்டில் தற்போது கைது செய்யப்படும் நடவடிக்கை. அதனால் குவைத்துக்கு வரக்கூடிய நம்ம ஆளுங்க ரொம்ப அதிக எச்சரிக்கையாக வந்து வாங்க. குவைத் பிரதமரின் அதிரடி உத்தரவு, தீவிர செக்கிங்கில் ஈடுபடும் உயர் அதிகாரிகள். இந்த தகவலை பார்க்க போகிறோம். காம்கா மெடிக்கலில் நடக்கும் பித்தலாட்டம், பணத்தை இழக்கும் வெளிநாட்டவர்களை பாதுகாக்க அவசர நடவடிக்கை. கடைசியான தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்துக்கு வேலைக்கு வரணும்னு நினைக்கிற ஆண்களாக இருக்கட்டும் இல்லை பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வயது வரம்பு எத்தனை இருக்க வேண்டுங்கிறத பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ குவைத்து மற்றும் அதை சுற்றியுள்ள வளைகுடா நாடுகளில் நிகழக்கூடிய நிகழ்வுகளை பற்றி சொல்ல போகுது. அதனால் இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் செஞ்சு விட்டுட்டு முக்கியமான தகவல்களை உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்குற என்னையை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க குவைத்தோட மிக முக்கியமான நியூஸை பார்த்தலாம். நான் உங்கள் A K Tamila three sixty Kuwait.
முதல் தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்தில் இருக்கக்கூடிய ஃபார்மசி, அதான் அந்த மருந்தெல்லாம் போய் வாங்குறோம்ல அந்த மெடிக்கல் ஷாப், இங்கெல்லாம் தீவிரமாக செக் பண்ண சொல்லி உயர் அதிகாரிகளுக்கு குவைத்தோட ஹெல்த் மினிஸ்டர் அவர்கள் உத்தரவை வந்து பிறப்பித்துள்ளார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மருந்து தொழிலில் இருக்கக்கூடிய நடைமுறை மற்றும் மருந்துகளை எப்படி கையாளுவது போன்ற இந்த விதிமுறைகளெல்லாம் மீறியதாக நான்கு பிரைவேட் ஃபார்மசிகளுக்கு, அதாவது மெடிக்கல் ஷாப்புகளுக்கு உரிமத்தை ரத்து செய்தது குவைத் அரசு. அது மாதிரி குவைத்துக்கு வரக்கூடிய நம்ம ஆளுங்க குவைத்துக்குள்ளே வரும்போது ஒருவேளை மாத்திரைகளை கொண்டு வந்தீங்கன்னா அதிக எச்சரிக்கையாக வந்து இருங்க. குவைத் அரசால் தடை செய்யப்பட்ட தூக்க மாத்திரைகளை கொண்டு வராதிங்க. மற்றபடி இந்த சுகர் டேப்லெட்டு, பிபி டேப்லெட்டு இது போன்ற மாத்திரைகளெல்லாம் நீங்கள் கொண்டு வரீங்கன்னா அதற்குண்டான ரிசிப்டை நீங்கள் கையில் வச்சிருக்கிறது நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா சில பேர் இங்கே குவைத்துக்குன்னு கிடையாது, இங்கே அரபு நாடுகளுக்கு உள்ளார வரும்போது தாயத்தை கட்டிட்டு வர்றது, இல்லைன்னா தாயத்தை வந்து கையில் வந்து எடுத்துக்கிட்டு வர்றது, தகடு, மந்திரிச்ச எலுமிச்சம்பழம் இவங்களெல்லாம் வந்து கொண்டு வர்றது குவைத் அரசால் தடை செய்யப்பட்ட ஒன்று. இங்கே வரீங்கன்னா அது போல் பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வராதிங்க. ஒருவேளை அதையும் மீறி நம்ம ஊர் ஏர்போர்ட்லேருந்து அதை கொண்டுட்டு வந்துட்டு இங்கே குவைத் ஏர்போர்ட்டு அது ஸ்கேனரில் மாட்டிக்கிச்சுன்னா அப்படியே நம்ம நாட்டுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்ருவாங்க. தாயத்து தகடை கிடையாது, உங்களை ஃப்ளைட்டை ஏற்றி அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதனால் புதுசாக குவைத்துக்கு வர போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. இப்போ அடுத்த மிக முக்கியமான தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்து, சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளுக்கு நீங்கள் வேலைக்கு செல்வதாக இருந்தால் விசா வந்த பிறகு பிசிசிலாம் முடிச்சுட்டு இந்த காம்கா மெடிக்கல் வந்து போயிட்டு வர சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த காம்கா மெடிக்கலில் நீங்கள் ஃபிட் ரிப்போர்ட் வாங்கினா மட்டும்தான் குவைத்து, சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகள்லாம் நீங்கள் போக முடியும். ஆனால் காம்கா மெடிக்கலில் இப்போ ஃபிட்டு வாங்குறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் மெடிக்கல் போட போனீங்கன்னா உங்களுக்கு சளி பிரச்சனையாக இருக்குது, நெஞ்சு சைடில் வந்து ஏதோ தழும்பு மாதிரி இருக்குது, நீங்கள் இந்த மாத்திரையை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரைகளை வந்து எழுதி கொடுத்துருவாங்க. இதுவே நீங்கள் வெளியில் போயிட்டு உங்களோட பாடியை வந்து ஃபுல் செக்அப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. ஆனால் இந்த மெடிக்கல் சென்டரில் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் தினாறு ரெண்டாயிரம் தினார்லாம் கொடுத்து சூனு விசா வாங்கிட்டு மெடிக்கல் சென்டருக்கு போயிட்டு மெடிக்கல் போட்டிருக்குதுவோ. ஆனால் பல பேருக்கு வந்து அன்ஃபிட் ஆகிருக்குது. இந்த ஒரு காரணத்தினால அவங்களால குவைத்துக்கு கூட வந்து செல்ல முடியாமல் போயிருக்கு. அதுலேயும் ஒரு சில சென்டர்ல எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, காம்கா மெடிக்கலில் டெஸ்ட் எடுப்பதற்கு முன்னாடியே நம்மளை உட்கார வச்சு பயமுறுத்தவும் செஞ்சிருவாங்க. காம்கா மெடிக்கலில் மட்டும் அன்ஃபிட் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், உங்களால் குவைத்துக்கு போகவே முடியாது. அதனால் நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டி ஃப்ரீயாக மெடிக்கல் போட்டுருங்க, அதில் ஃபிட்டு வந்துருச்சுன்னா காம்கா மெடிக்கல் சென்டரில் போயிட்டு நம்ம மெடிக்கலில் போய் போடலாம் இப்படிலாம் சொல்லி ஒரு சில சென்டர்ல எல்லாம் வந்து நம்ம கிட்டேருந்து பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. இது போன்ற செயல்களை செய்யும் ஒரு சில சென்டர்களை எல்லாம் எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திடணும் அப்படிங்கிறதுக்காண்டி குவைத்து சமூக சேவகரும் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் அலிபாய் அவர்களின் சார்பில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஒருங்கிணைப்போடு திருச்சி மாவட்ட கலெக்டரிடம் இந்த மனுவை வந்து கொடுத்துருக்காங்க. கடனை உடனே வாங்கிட்டு நம்ம எப்படியாச்சும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நம்மளும் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கள்லாம் வந்து கனவோட வந்து இங்கே வராங்க.
ஆனால் இது போன்று நடக்கக்கூடிய செயல்களால் அவர்களுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிப்படையும் என்பதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் தக்க நடவடிக்கை வந்து எடுக்கணும். இப்போ அடுத்த மிக முக்கியமான தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்துக்கு நீங்கள் வேலைக்கு வந்து புதுசாக வந்து வர போகிறீங்கன்னா ஆண்களாக இருக்கட்டும் இல்லை பெண்களாக இருக்கட்டும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு வயது வரம்பு வந்து இருக்குது. இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று சூனி விசா, அதாவது வந்து சொந்த விசாவில் நீங்கள் இங்கே வரா மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை காதி விசா, அதாவது வந்து வீட்டு வேலைக்கு வந்து வரா மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு வந்து முழுமையாக வந்து முடிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து இங்கே குவைத்துலேருந்து வந்து உங்களுக்கு விசா வந்து ஃபஸ்ட்டு இஷ்யூவே வந்து ஆகும். இதுவே வந்து புதுசாக வந்து பெண்கள் யாராச்சும் வந்து இங்கே வர போகிறீங்க அப்படின்னா வந்து கம்பெனி வேலைக்கு, அதாவது வந்து சூனி விசாவுக்கு நீங்கள் வர போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு வந்து முழுமையாக வந்து பூர்த்தி ஆயிருந்திருக்கணும். அதுவே நீங்கள் வந்து வீட்டுக்கு வேலைக்கு வர போகிறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே வந்து இருக்கணும். இதுதாங்க வந்து இங்கே உள்ள விசாவுக்கான இந்தியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வயது வரம்பு. இது தெரியாமல் வந்து நீங்கள் அவசரப்பட்டு முன்னாடியே வந்து நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து விசாவுக்கு வந்து கேட்டு பணத்தை வந்து கொடுத்து வந்து ஏமாந்துட வேணாம். மேலும் இது போன்ற முக்கியமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.